நேற்று லஞ்ச் வீடியோ நான் போடுறேன்னு சொல்லி போட டைம் இல்லை, நான் அதை தான் போடுறேன். சாப்பாடு வந்து எப்பயுமே போல் நான் குக்கரில் வச்சுட்டேன். இதில் வந்து தக்காளி சோறு தக தகன்னு தாறுமாறான தக்காளி சாப்பாடுங்க. இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பிரியாணி மாதிரியே, தக்காளி பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 2 கரண்டி எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், 2 குழிக்கரண்டி எண்ணெய் போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு வேறு எதுவுமே இல்லை, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு, பெரிய வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா தாளிச்சிட்டுங்க. அவ்வளோதான். நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளியை அரைச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த திப்பி திப்பியாக வராமல் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எடுத்து போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அதுக்காக தக்காளியை அரைச்சி போட்டு அதில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கரம் மசாலாவே தேவையில்லை. வேணுங்கிறவங்கள போட்டுங்க, நான் போடலை. ஏன்னா அந்த பட்டை கிராம்பு வந்து நான் ரெண்டு ரெண்டு போட்டேன். அந்த வாசனைக்காக தான் போடுறது. நீங்கள் அதிகமாக போட்டாலும் ஒரு மாதிரி சாப்பாடு வந்து ஒரு மாதிரி இதாக இருக்கும். அதனால் நம்ம வந்து சாப்பாடு வடித்தோ இல்லை குக்கரில் வச்சோ தான் நம்ம கிளற போகிறோம். ஆனால் இந்த மாதிரி கிளறி பாருங்கள். அதையும் வந்து தலையை தலையை கிளறணும், ரொம்ப ட்ரையாக கிளறாமல் அப்படியே கொஞ்சம் இதாக கிளறணும். நான் அதை வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது வந்து அதே மாதிரி இந்த மாதிரி தக்காளி போட்டு இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டுட்டு அதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வரும்போது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, புதினா இருந்தால் புதினா போட்டு நல்லா வரும்போது சாப்பாடு எடுத்து அப்படியே போட்டு பிணையும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஜூஸியாக இருக்கும். அந்த தக்காளி சாப்பாடு பார்த்திங்கன்னா ஜூஸி தக்காளி சாப்பாடு மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து ட்ரை பண்ணக்கூடாது, ரொம்பையும் வந்து இதாகவும் பண்ணக்கூடாது. அது நான் அந்த எப்படி பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு வீடியோவில் தெரியும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் மத்தியானம் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரியாணியை விட, தக்காளி பிரியாணியை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏன் தக தகன்னா பண்ணால் அந்த கலர் வந்து நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கலரே நம்மளை வந்து சாப்பிட தூண்டுன்னு வச்சுங்களேன் சாப்பிட. ஸோ டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அதை தான் நான் செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்புறம் பீட்ரூட் பொரியல்லாம் நான் வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா ஆஸ் யூஷுவல் அது அப்படியே தாளித்து பீட்ரூட் வெட்டிட்டு அப்படியே போட வேண்டியதுதான். அப்புறம் எனக்கு தேங்காய் திருவி விட்டு இறக்கிட்டேன். தக்காளி சாப்பாடு கிளறது தான் பாருங்கள், எவ்வளோ சாப்பாடு பாருங்கள் கிளறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சாப்பாட்டோட இது எப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படியே எடுக்கும்போதே பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே சாப்பாடும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அப்படியே வெற வெறையாகவும் இருக்கணும், அதேமாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும். அது கம்பல்சரி நான் எப்பயுமே சொல்கிறது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டு பீன்ஸ் கிரேவி வச்சேன். இந்த கிரேவிக்கு என்னென்னா எதுவுமே இல்லை, ஒரு கடுகு, உளுத்தம் பருப்பு, எப்பயும் போல் ஜீரகம், வெந்தயம் போட்டு எதுவும் காயே போடாமல், தேங்காவும் அரைச்சி ஊற்றாமல் வெறும் தக்காளி, அதில் மிளகாத்தூள், மஞ்சள்தூள், தனியாத்தூள் போட்டு கிரேவி. அது சூப்பராக இருந்தது. இது என்ன அப்படின்னா நான் வந்து அந்த புட்டு பண்ணிவிட்டு அந்த மீதி அந்த மாவில் அப்படியே கஞ்சி பண்ணிட்டேன். அவ்வளோதான். செம. இன்றைக்கி இதுதான் லன்ச்சு, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே.